Mahabaratham த்துல இந்த பாஞ்சாலியுடைய கேரக்டர், பாஞ்சாலி வந்து கோவப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பாஞ்சாலிக்கு பல இடங்கள்ல பல நேரங்கள்ல பல பேர் மேல கோவம் இருந்துச்சு. பொதுவா சொல்லப்பட்டவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, துச்சாதனன் வந்து அவங்களுக்கு துயில் உறிஞ்சாங்க, அதனால துச்சாதனன் மீது அவர்களுக்கு கோவம் இருந்தது, துரியோதனன் மீது கோவம் இருந்தது. ஆனா பாஞ்சாலிக்கு திருமணம் முடிஞ்ச உடனேயுமே அந்த கோவம் ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு அந்த கோவம் ஆரம்பிச்சது. எப்பொழுது குந்தி தன்னுடைய 5 புதல்வர்களுக்குள் சண்டை வரும்னு தெரிஞ்சு ஐவருமாக பகிர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்ன அடுத்த நிமிடமே அந்த குந்தின்ற மகாராணி மீது அவருக்கு கோவம் வருது. அப்படி அவங்க சொன்ன உடனேயுமே இவர்கள் எதுவுமே மறுத்து பேசாத மகன்களாக இந்த ஐவரும் பகிர்ந்து கொண்டார்கள்னு தன்னை நல்லவர்களாக காட்டி கொண்ட இந்த ஐவர் மீதும் அடுத்து கோபம் வருது. எப்பா ஒரு கனிய பகிர்ந்துகன்னு சொன்ன உடனே நீ அம்மாவோட பேச்சை கேட்டு 5 பேரும் பகிர்ந்துக்கிட்டீங்களே, சீட்டு விளையாட போனீங்களாடா 5 பேரும், அம்மாட்ட கேட்டாடா போனீங்கன்னு பாஞ்சாலிக்கு அந்த கோபம் வந்தது. தருமன் தன்னை முதலில் தோர்த்தானா என்னை முதலில் தோர்த்தானான்னு அந்த கேள்வி இருக்குல்ல. இந்த பாஞ்சாலி என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் காட்டுல போறாங்க. காட்டுல பாஞ்சாலியும் இந்த ஐவரும் நடந்து போறாங்க. தூரமா ஒரு மரத்திலிருந்து ஒரு பொற்கனி தெரியுது, தங்கத்துல ஒரு கனி தெரியுது. பாஞ்சாலி வந்து உடனே 5 பேர்கிட்ட கேட்கறாங்க, எனக்கு இந்த கனி வேணும். அர்ஜுனன் வில்ல விடுறாரு, அந்த கனி கீழே விழுந்துருது. இப்ப இவங்க வேகமா போய் அந்த பழத்தை எடுக்க போகும்போது ஒரு 4-5 சன்னியாசிகளாக இளம் துறவிகள் ஓடி வராங்க. இந்த பழத்தை யாருப்பா அடிச்சது? இது பிரிங்கு முனிவர் தவம் பண்ண மரம். அவர் 12 வருஷம் தவம் பண்ணுவார். அவருடைய தவத்தினுடைய வலிமையாக இந்த பொற்கனி மேல வருது. இந்த பொற்கனியை மட்டும்தான் அவர் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு திரும்ப 12 வருஷம் தவம் பண்ண போயிடுவார். இன்னைக்கு அந்த பொற்கனி வந்திருக்கு, அவர் குளிச்சுட்டு வர போயிருக்காரு. வந்து இந்த பழத்தை மட்டும்தான் சாப்பிடுவாரு. இது கீழே விழுந்ததுனால இது வந்து அசுத்தமாயிடுத்து, இது அவர் இப்ப சாப்பிட மாட்டார், தீட்டாயிடுச்சு, சாப்பிட மாட்டார். என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இதை கொண்டு போய் மரத்துல திரும்ப ஒட்ட வைங்க, இல்லைன்னா அவர் உங்களை சபிச்சுட்டு போயிடுவாருன்றாங்க. இப்ப உங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. 108 கிருஷ்ணருக்கு அடிக்கிறாங்க. எப்பா வாப்பா சாமி, கிருஷ்ணருக்கு 108 இவர் தானே எமர்ஜென்சின்னு அடிக்கிறாங்க. இப்ப கிருஷ்ணர் வராரு. எனக்கு ரொம்ப பிடித்த கதை. அந்த கிருஷ்ணர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, இதை கொட்ட வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பண்ணிடலாம். ஆனா ஒவ்வொருவரும் உங்களுடைய ஆள் மனதுல என்ன நினைக்கிறீங்கன்றத அப்படியே சொல்லணும். ஆள் மனதுல என்ன நினைக்கிறீங்க, ஒரு பிசிறு இல்லாம உண்மையை சொல்லணும். ஆள் மனதுல என்ன நினைக்கிறீங்க. இப்ப நகுல சகாதேவன் சொல்றாங்க, எங்களுக்குன்னு தனிப்பட்ட விருப்ப வெறுப்புலாம் எதுவும் கிடையாது. அண்ணன்மார்கள் என்ன சொல்றாங்களோ அதை நாங்க அப்படியே பின்பற்றுவோம், எங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புன்னு ஒண்ணு கிடையாது. இந்த பழம் 4 அடி மேல போகுது, 4 அடி மேல வந்துருச்சு. பீமன் அர்ஜுனன் சொல்றாரு. அர்ஜுனன் என்ன சொல்றாரு, நான் புகழுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் புகழுக்காக பண்ணுவேன். அது தப்பா இருந்தா கூட அதர்மமா இருந்தா கூட நான் அதை செஞ்சு என்னுடைய புகழை நிலைநாட்டிப்பேன். என் புகழுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். 2 அடி அப்படி மேல போயிடுச்சு.
பீமன்ட்ட கேட்கிறாங்க. பீமன் யோசிச்சுட்டு சொல்றாரு, என்ன விட இந்த உலகத்துல பலசாலின்னு எவனுமே இருக்கக்கூடாது. அப்படி ஒருத்தன் இருந்தான்னா அவனோட சண்டை போட்டு ஜெயிச்சு நான் தான் பலசாலின்னு நிரூபிப்பேன். பழம் 2 அடி மேல போச்சு. தருமனுடைய டர்ன். தருமர் சொல்றாரு, இந்த உலகத்துல தர்மம் தான் முக்கியம், தர்மத்தை காப்பாற்றுறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் தம்பிகள் ஒரு பக்கமும் தர்மம் ஒரு பக்கமும் இருந்தா நான் தர்மத்தை தான் தேர்ந்தெடுப்பேன். தம்பிகளை இழந்து கூட நான் தர்மத்தின் பக்கம் நிற்பேன். தர்மன் சொல்றாரு. பழம் மேல போயிடுச்சு. இப்ப மரத்துக்கும் பழத்துக்கும் ரெண்டே ரெண்டு அடி கேப், 2 அடி கேப். கடைசி டர்ன் பாஞ்சாலியோட டர்ன். இந்த பாஞ்சாலி உண்மையை சொன்னாங்கன்னா பழம் போய் ஒட்டிடும், பாஞ்சாலி பொய் சொன்னாங்கன்னா பழம். இப்ப கிருஷ்ணர் கேட்கிறாரு பாஞ்சாலி கிட்ட, உன்னுடைய மனதுல என்னம்மா நினைக்கிற, ஆள் மனதுல என்ன நினைக்கிற? இந்த ஐவர் கணவனாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாங்க பழம் போல அங்கேயே நிக்கிது போக. இந்த ஐவரினோட நான் காட்டுக்கு வந்தாலும் கூட நான் கருணையோடு ஐவரையுமே ஒருதலையாக எல்லாரையுமே சமமாக நேசிக்கிறேன். நகரல. இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இங்க பாருமா, அவர் குளிச்சுட்டு வந்துட்டாரு, கிட்டத்தட்ட வந்துட்டாரு. உங்களை சபிக்கிறது இல்லாம அந்த சேர்த்து என்னையும் சபிச்சுட்டு போயிடுவான். அதனால ஒண்ணு சாபத்தை நீங்க மட்டும் வாங்கிக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்றாரு. உண்மையை சொல்லு, ஒரே ஒரு சான்ஸ் தான் உனக்கு. அவர் கிட்டக்க வந்துட்டாரு, ஒரே ஒரு சான்ஸ் தான். இந்த ஐவரையும் நான் நேசிக்கிறேன், இல்ல இந்த இந்திரபிரஸ்தத்துக்கு வந்ததுல மகிழ்ச்சி, அஸ்தினாபுரத்துக்கு எதுக்குமே அந்த பழ நகர்ல கிருஷ்ணர் கிளம்புறேன்ட்டு கிளம்பிட்டாரு. கடைசியா பாஞ்சாலி சொன்ன வார்த்தை, பாரதத்துல வில்லிபுத்திரால் பதிஞ்ச வார்த்தை, கடைசியா பாஞ்சாலி சொல்ற வார்த்தை, இந்த ஐவர் கணவனாக கிடைக்கப்பெற்றும் வேறு ஒருவன் கணவனாக கிடைக்கவில்லையே என்று நான் வருத்தப்படுகிறேன். நாங்க பழம் போய் ஒட்டிடுச்சு. இந்த 5 பேர் தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாங்க. இதுக்கு உரையாசிரியர்கள் சொன்னவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, புலவர் கீரனையாவாக இருக்கட்டும், வாரியார் சுவாமிகளாக இருக்கட்டும், பாஞ்சாலி கர்ணனை ஏதோ ஒரு வகையில் விரும்பினார்கள், அந்த ஒருவன்றது karnan தான் அப்படின்னு பேராசிரியர்கள் சொன்னாங்க. ஆனா சுகிசிவம் ஐயா தான் இதுக்கு வேறு ஒரு பார்வையில ஒரு விளக்கம் சொன்னாங்க. என்னன்னா, ஒவ்வொரு பெண்ணுக்குமே தன்னுடைய மனதுல ஒரு டெம்ப்ளெட் இருக்கும். தனக்கு வரக்கூடிய கணவன் இப்படிதான் இருக்கணும்னு ஒரு டெம்ப்ளெட் வச்சுப்பாங்க. கொஞ்சம் சூர்யா மாதிரி, கொஞ்சம் அஜித் மாதிரி, இப்படிலாம் டெம்ப்ளெட் வச்சுப்பீங்களா, கரெக்டா, இப்படி இருக்கணும்ப்பா, இப்படி இருக்கணும்ப்பான்னு. இந்த பாஞ்சாலியோட டெம்ப்ளெட் என்னன்னா, அவங்க அண்ணனுடைய பேர் துருபதன், திஷ்டத்யுமன், துருபதன் அவங்க அப்பா. இவங்க வந்து பாஞ்சாலி பல்லக்குல தூக்கிட்டு போனாங்கன்னா, பஞ்சாப் தேசத்து இளவரசி அவங்க, இப்படி பல்லக்குல அவங்கள தூக்கிட்டு போகும்போது கீழே இருந்து ஒருத்தன் மேல இளவரசி தான் போறாங்களான்னு நிமிர்ந்து இப்படி பார்த்துட்டான்னா தலையை வெட்டிடுவாங்க. இளவரசி பல்லக்குல போறாங்களான்னு இப்படி பார்த்துட்டா அவன் தலை காலி. இளவரசி பயணப்படும் போது எல்லாம் தலையை குனிஞ்சிட்டு நிக்கணும், ஆண்கள்லாம் தலையை குனிஞ்சிட்டு நிக்கணும். அப்படிதான் இளவரசி பயணப்படுவாங்க. அப்படிப்பட்டு வளர்ந்த இளவரசி அவ. அப்படி பாதுகாப்பாக அண்ணனும் அப்பாவாலையும் வளர்க்கப்பட்ட இளவரசிய சபையில வச்சு ஒருத்தன் துயில் உரிகிறான். சபையில வச்சு துயில் உரிகிறான். அன்னைக்கு அவங்க மாத விளக்காகி இருக்காங்க, ஓராடை கட்டி இருக்காங்க. வைரமுத்தையா எழுதுவாரு, ஓராடை கட்டி நீ உள்ளே இருந்தாயாம், எங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் ஓராடை கட்டி கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு மாதமெல்லாம் மாத விளக்கான்னு கேட்டிருக்காரு. ஓராடை கட்டியிருக்கக்கூடிய சகோதரி. அப்படி அவளை சபையில வச்சு துயில் உரிகிறாங்க. பாஞ்சாலி சொல்றாங்க, ஒரு சபையில ஒரு பாம்பு புகுந்தா 10 பேர் அந்த பாம்பு அடிக்க வருவானா? 10 பேர் பாம்பு அடிக்க வருவான். இந்த 10 பேர்ல ஒருத்தன் சொல்லுவான், டேய் அந்த பாம்பு அடிக்காதடா, விட்டுறா, அது என்னடா நம்ம என்னடா பண்ணுச்சு அந்த பாம்பு, விட்டுறா, கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வாடா, அது பாட்டு அங்க போகும்டான்னு அந்த 10 பேர்ல ஒருத்தன் சொல்லுவான். அந்த ஒருத்தன் கூட இந்த சபையில இல்லையடா, எல்லாரும் வந்து இப்படி வக்கரமாக பாக்குறதுக்கு காரணமா இருக்கீங்களடா, அப்படி ஆர்வமா இருக்கீங்களேன்னு அந்த பாஞ்சாலி அழுகிறதா பாஞ்சாலி சபதத்துல வரும். இந்த பாஞ்சாலி சொல்றாங்க, அப்படி சபையில வச்சு தன்னை துயில் உரிந்த போது இந்த 5 பேரும் தலையை குனிஞ்சிட்டு உட்கார்ந்திருந்தாங்க. நிமிர்ந்து பார்த்தால் தலையை வெட்டக்கூடிய தன்னுடைய அப்பா மாதிரியோ தன்னுடைய அண்ணன் மாதிரியோ தன்னுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய கணவன் தனக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்த்த பாஞ்சாலிக்கு தன் துயில் உரியப்படும் போது அப்படியே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த 5 பேரையும் கணவனா ஏத்துக்க முடியல. அதனால பாஞ்சாலி சொல்றாங்க, இந்த ஐவர் கணவனாக கிடைக்கப்பட்டும் எனக்கு வேறு ஒருவன் கணவனாக கிடைக்கவில்லையே என்று நான் வருத்தப்படுகிறேன்னு பாரதத்துல அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளரையும் ஏதோ ஒரு டெம்ப்ளெட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த டெம்ப்ளெட் வயது காலத்துல நிறைவேற முடியாத அந்த ஆசைகள் என்ன ஆகும்னா, வயது எங்க வந்தது இல்ல, சாதனையை பண்றதுக்கான வயது எங்க வந்தது? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மா அவ்வளவு ஜெயிச்சாங்க, இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். வயது எங்கிருந்து வருது? இப்படி ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒரு வாழ்க்கையில நான் என்னை யார் என்று நிரூபிக்க வேண்டும் என்று போராடக்கூடிய பெண்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டேதான் இருக்காங்க. ஃபேஸ்புக்லயோ அல்லது வாட்ஸ்அப்லயோ சமூக வலைதளங்களையோ தங்களுக்கான திறமைகளை காட்டக்கூடிய பெண்கள் இருந்து கொண்டேதான் இருக்காங்க. நீங்க அவர்களை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, அவர்களை உதாசீனப்படுத்தாமல் இருந்தாலே போதும் அப்படின்றதுதான் இந்த கதை. அது உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களின் தோள்களை தட்டி கொடுங்கன்றத ரொம்ப அருமையான முறையில சூடாமணி அவர்களினுடைய செந்திரு ஆகிவிட்டால் என்ற இந்த கதையை நினைவுபடுத்தியிருக்காங்க ஹர்ஷிதா. ரொம்ப ரொம்ப நன்றி.